இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருப்பவர்களே, அல்லாஹ் எங்களுக்கு கிருபை செய்வானாக. என் இனிய இஸ்லாமிய சகோதரர்களே, உங்களில் யாருக்காவது மது அருந்துவது, அதே போன்று பந்தயம் ஆடுவது, போதைப் பொருட்களை பயன்படுத்துவது, நாகரீகமில்லாத விளையாட்டுகளை விளையாடுவது, சதுரங்கம் மற்றும் இன்னும் தவறான செயல்களில் ஈடுபடுவது போன்ற பாவமான காரியங்கள் பொழுதுபோக்காக இருந்தால் அவற்றை விட்டுவிடுங்கள். இப்போது பெண்களும் நமது சமூகத்தில் போதைப் பொருள் பழக்கங்களுக்கு மாறுகின்றார்கள். அல்லாஹ் போதைப் பொருள் வியாபாரிகளுக்கு நேர்வழி காட்டுவானாக. எளிமையான உணவுகளை நீங்கள் சாப்பிடுங்கள், அதனால் உங்களுக்கு பரக்கத் கிடைக்கும். நீங்கள் இங்கு ஹராமான உணவுகளை சாப்பிட்டால் நீங்கள் நரகத்தில் கசப்பான உணவுகளை சாப்பிட வேண்டியிருக்கும் என்பதனை உணர்ந்து கொள்ளுங்கள். மது அருந்துபவர்களுக்கு நரகத்திலே பானங்கள் வைக்கப்பட்டு குடிக்க வைக்கப்படும் என்பதனை பயந்து கொள்ள வேண்டும். மது அருந்துபவர்கள் அந்த தவறான பழக்கத்தை முற்றிலும் விட்டுவிடுங்கள். அதேபோன்று பந்தயம், சதுரங்கம் மற்றும் பல தவறான செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள் அனைத்தையும் இன்றிலிருந்து நிறுத்திவிடுங்கள். மேலும் அல்லாஹ்வை திருப்திப்படுத்துவதற்கு முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ் எங்களுக்கு நேரான பாதையை காட்டி அதன் வழி நடப்பதற்கு கிருபை செய்வானாக.